மண்ணில் எந்த தலைவனுக்கு இந்த பெருமை? கலைஞரை ஜெயிக்க கலைஞரால் தான் முடியும். தாகம் வயிறு இன்னும் ஒரு சில வினாடிகளில் இந்த நிகழ்வு சிறப்பாக தொண்ட- தொடங்க இருக்கின்றது. ஆங்காங்கே இருக்கின்ற கழக நிர்வாகிகள் அவர்கள் அவர்கள் அவரவர்களுக்கு ஒதுக்கிய பணிகளை சிற- சீரும் சிறப்புமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில வினாடிகளில் கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு டாக்டர் அவரை வரவேற்க மாணவர்கள் கரவொலி எழுப்பி அவர்களை வரவேற்க இன்னும் ஒரு சில வினாடிகளில் இந்த நிகழ்வானது தொடங்க இருக்கிறது. பேக் இன்னும் ஒரு முறை சொல்றேன், பேக்ல இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்து மேல வச்சுக்கோங்க.
தண்ணி தண்ணி கேன் தண்ணி கேன் தண்ணி வண்டி எடுக்க சொல்ல. தண்ணி இறக்குறது.
மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்க வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களையும், இக்கிழக்கு மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் எங்கள் போற்றுதலுக்குரிய கிழக்கு மாவட்ட செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர் பாபு அவர்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்று இந்நிகழ்வுக்கு தலைமை ஏற்க வணக்கத்துக்குரிய மேயர் திருமிகு பிரியா ராஜன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். திருவிக நகர் வடக்கு பகுதி செயலாளர் அண்ணன் சே தமிழ்வேந்தன் அவர்கள் வரவேற்கிறார்.
நம்மோடு என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்திய திருநாட்டை மட்டுமல்ல தமிழகத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தினம் ஒரு நிகழ்ச்சி என்ற அடிப்படையில் காலை உணவு, அறுசுவை உணவு, மூத்த முன்னோடிகளுக்கு உதவி.
ஒப்பாரும் மிக்காரும் இல்லா தமிழ் கூறும் நல்லுலகம் என்னாலும் கொண்டாடி கொண்டிருக்கின்ற மாசும் மறுவற்ற உலகத் தமிழரில் ஒற்றை நாயகன், மறைந்தும் மறையாமல் நம்முடைய இதயங்களிலே நீக்கமற நிறைந்திருக்கின்ற அன்பு தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை செம்மொழி நாளாக அறிவித்து அவர் புகழுக்கு புகழ் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் முதலாவதாக என்னை இந்த என்னையும் ஒரு கெஸ்டா இந்த ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒகேஷன்ல இன்வைட் பண்ண ஆஹ் அண்ணன் சேகர் பாபு சார். சமீப காலமாக தான் ஆக்சுவலாக அவர் கண்ணில் நான் பட்டேன்னு சொல்லணும். I am very lucky for that. ஏன்னா ஒரு பர்டிகுலர் ஈவினிங் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் டிவைனான ஒரு ஒரு பர்சன் வந்து நம்மளை தேடி நமக்கு கை கொடுத்து வா தம்பி அப்படின்னு கூப்பிட்டது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் சார். இந்த வருஷம் நடந்ததுலேயே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் சேகர் பாபு சார் கண்ணில் நான் பட்டது தான். எஜுகேஷன் எவ்வளோ முக்கியம் அப்படின்னா, இப்போ நடிக்கலாம் வந்து ஒரு சில வருஷங்கள் ஆனாலும் ஏன் என்னோட வீட்டில் சின்ன வயசுல இருந்து ஒரு சின்ன ரோல் தான், நல்லா படிச்சா விளையாடலாம். நான் கொஞ்சம் கிரிக்கெட் விளையாடுவேன், சினிமாலாம் பார்ப்பேன். இதெல்லாம் பண்ணணும்னா நல்லா படிக்கணும் அப்படின்றதான் சொல்லி வளர்த்துருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற டாப்பர்ஸ் ஆகிய நம்ம தமிழ்நாட்டோட tenth and twelfth standard students எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். எல்லாருமே வந்து எஃபர்ட் பயங்கரமா எடுத்திருக்கீங்க. அண்ட் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டு டிஎம்கே கவர்மெண்ட் வந்து பல வருஷமா நிறைய நல்ல விஷயங்கள் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பண்றாங்க. அண்ட் தொடர்ந்து இன்னும் நிறைய பண்ண போறாங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தமிழ்நாடோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து அக்ராஸ் இந்தியா the ஸ்மார்டஸ்ட்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு.
இதுல இருக்கிற எல்லாருக்கும், மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும், வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லிக்கிட்டே இருந்தாக்க லேட் ஆயிடும். அன்பு சகோதரர், அருமை அமைச்சர் ஐயா மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களே, சகோதரி பிரியா அவர்களே, மற்றும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அரசியலிலும் ஆன்மீகத்திலும் ஆயிரம் ஆயிரம் பேர்களுடைய அன்போடு அருமையாக நடந்து கொண்டிருக்கின்ற விழாக்களை நடத்தி கொண்டிருக்கின்ற எனது அருமை தம்பி மாண்புமிகு அமைச்சர், இந்து அறநிலையத்துறை அமைச்சர் தம்பி வி கே சேகர் பாபு அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம்.
நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.
முத்தமிழறிஞர் ஆருயிர் தலைவர் கலைஞர் அவருடைய பிறந்த நாளான ஜூன் மூன்றாம் நாள் செம்மொழி நாள் என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்களாலே அறிவிக்கப்பட்டு அவருடைய பிறந்தநாள் நிகழ்வினை எப்போதும் போல் இருக்கக்கூடிய கோலாகலத்துடன் மகிழ்ச்சி உணர்வோடு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தாலும் அல்லது சமுதாயத்தினுடைய எந்த நிலையில் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் அவர்களெல்லாம் தலைவர் அவர்களை நினைவு கூர்ந்து அவருடைய பெருமையை பாராட்டக்கூடிய வகையில், அதை நினைவு கூறக்கூடிய வகையில் சிறப்பாக இந்த பிறந்தநாள் விழாக்களை நடத்திட வேண்டும் என்று ஏறத்தாழ ஒரு மாத காலத்திற்கு திட்டமிட்டு திட்டமிட்டு இன்றைக்கு நம்முடைய மதிப்பிற்குரிய வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுடைய ஏற்பாட்டில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பள்ளி மாணவ செல்வங்களுக்கு கல்வி உதவித்தொகை, கல்வி உபகரணங்கள் வழங்கக்கூடிய தொகை திட்டம், அதை போல அவர்களுக்கெல்லாம் நல்ல அசைவ உணவுகளை வழங்கி அவர்களுடைய வயிறும் மனமும் குளிரக்கூடிய வகையில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து அதற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய நம்முடைய சென்னை பெருநகர மாநகர மாநகராட்சியினுடைய மேயர் மதிப்பிற்குரிய திருமதி பிரியா ராஜன் அவர்களே,
உதவி அல்ல. அதுவும் இந்த பகுதியினுடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர், மேயராக இருக்கின்ற தலைமை செயற்குழு உறுப்பினர் பிரியா ராஜன் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட உதவி இது. முழுக்க முழுக்க இங்கே தரப்படுகின்ற உதவித்தொகை யார் யாருக்கெல்லாம் அடையாள அட்டையை தந்திருக்கின்றோமோ அவர்களுக்கு உரியது. இதற்காக யாரிடமும் யாரும் எந்த தொகையும் வழங்கக்கூடாது என்பதை அன்போடும் வேண்டுகோளாகவும் வைக்கிறோம். நன்றி. இப்பொழுது அருமை அண்ணன் அவர்கள் இந்த நலத்திட்ட உதவிகளை துவங்கி வைப்பார்.
அப்படியே நிற்க ஒருத்தர் ஒருத்தரா ஆ மொத்தமாக நின்ட்டாங்க. இதோ பாரு, நல்லா நேராக பார்த்தா நல்லா ஒருத்தர் ஒரு ஆங்கிள் நிற்கிறாங்க. நான் நல்ல ஒரு இங்கிலீஷ் தான் நிமிஷம். அவ்வளோ நான் ஓ ஏ அப்படியே கொஞ்சம் பேர் கூட அவங்க பார்க்குற மாதிரி வந்து ஒன்றும் பார்க்குற மாதிரி
கூப்பிட்டுன்னு பார்க்க போறாங்க. அது
லாஸ்ட்டாக இது அப்படியே. ஆமாம் ஆமாம் ஆமாம், லாஸ்ட் டைம் கீழே பார்க்க சொன்னாங்க.
சார் அப்படியே ஒரே ஒரு போட்டோ மட்டும்.
மேடம் அவ்வளோ. ஆ நிற்கிறார் அவரு. சரி.
அவ்வளோதான். வருமா அடுத்த மீட் பண்ணுவோம்.
இந்த அப்படியே இருங்க. இப்ப மேயர் போயிட்டு இந்த ரோ வந்து பாஸ் கொடுத்துட்டு அப்படியே அங்க இருங்க, வழி விட்டு அவங்கள உட்கார கொடுங்க. போங்க, வேகமா போங்க.
சரியா போங்க போடும் ஃபாதர் வழி விடு சார்.
அங்க டைனிங் ஆண்ட யாரோ ஒருத்தர் இருக்குப்பா.
போ.
அப்படியே முடிஞ்ச பசங்க அப்படியே போயிடுங்கப்பா, டைனிங்க்கு போயிடுங்க.
பார்த்து பத்திரமா பத்திரமா போங்கப்பா.
<laughs>